வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக நான்காவது நாளாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுது. இந்த நான்கு நாட்கள் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இருபத்தி மூன்றாயிரம், இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறு அப்படிங்கிற விலையில சரிஞ்சு காணப்படுது. நிஜமாக தாங்க இந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூறு ரூபாய் வந்தது. ஒரு ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி ஒரு ரூபாவாக காணப்படுது. என்னதான் வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை இதற்கு மாறா மிக கடுமையாக தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்நூறு ரூபாய் வந்தது. எட்டு ரூபாய் விலை உயர்ந்து எட்நூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப ஆயிரம் ரூபாய் வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்பட்டாலும் மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து நான்காயிரத்துலேருந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதா இருந்தது. நாற்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்தா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டா இருந்தது. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பதா காணப்படுது. கடந்த நான்கு நாட்கள் என்ன இருக்குன்னா நூறு கிராமுக்கு இருபத்தைந்தாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எட்டு கிராமுக்கு குறைந்தபட்சமா மூன்றாயிரத்தி அறுநூறுல இருந்து அதிகபட்சமா ஏழாயிரத்தி இரநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எண்பத்தி ஐந்தா இருந்தது. நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்தா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா முன்னூத்தி இருபது ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி அறுபதாக காணப்படுது. இதுவும் அதே போல கடந்த நான்கு நாட்கள்ல நூறு கிராமுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் சரிவில் காணப்படுது. இன்னைக்கு நம்மளுக்கு காலை நிலவரப்படி நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சமா நம்மளுக்கு மூன்றாயிரத்தி நூறுல இருந்து அதிகபட்சமா ஏழாயிரத்து ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ப்ரெடிக்ட் பண்றாங்க, இதுக்கான காரணங்கள் என்னங்கிறது நீங்க கேட்கறது புரியுது. அந்த காரணங்களை தான் இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த டீட்டெயில்டான காரணங்களை பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து புரியும். மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிந்து காணப்படுகிறது. இன்று காலை நிலவரப்படி இது ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலருக்கு கீழே குறைந்து காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக இப்படி சரியும் காரணத்தால் இந்த வாரத்தில் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கு கீழே ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று எதிர்பார்க்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த கணிப்பின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இப்படி சரியும் போது நமக்கு மிக மோசமான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதே நேரத்தில் நமக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே இருபத்தி ரெண்டு கே தங்கத்தின் விலை செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். இதை நீங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்கிக் கொள்ள முடியும். அதே போல் தங்கத்தின் விலை எப்பொழுதெல்லாம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வாங்கி வைத்தால் அது உங்களுக்கு ஓரிரு ஆண்டுகளில் அதிகப்படியான லாபங்களை சிறப்பாக தரும்.